ஹலோ, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாரு. அவர் திருச்சியில் இருக்கிறாரு. சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி, ஒரு லேண்ட் வாங்கி அதில் வீடு கட்டி அதை வந்து ரெண்ட்டுக்கு விடலாம், ஒரு அடிஷ்னல் இன்கம்காக, அது நல்ல ஆப்ஷனாக இருக்குமா அப்படின்னு கேட்டு எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. அவருக்கு சில விஷயங்கள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக காமிக்கிறேன், பாருங்க.
வீடு வாங்கி வாடகைக்கு விடுற மாதிரியான அடி முட்டாள்தனம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
சரி, சரி. ஆ.
ஆக பெரிய முட்டாள்தனம் அது. ஒரு காலத்துல அது அறிவாளித்தனமான வேலை.
சரி, சரி.
எப்பனா மெட்டீரியல், அதாவது வீடு கட்டுறதுக்கான மெட்டீரியல் காஸ்ட் 1000 ரூபாய் இருக்கும்போது கூலி 250 ரூபா இருந்த காலத்துல.
ம். சரி.
அதுக்கப்புறம் மெட்டீரியல் காஸ்ட் 1000 ரூபானா கூலி 500 ரூபாய் ஆச்சு.
சரி, சரிங்க பாய்.
அதுக்கப்புறம் மெட்டீரியல் காஸ்ட் 1000 ரூபானா கூலி 1000 ரூபாய் ஆச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலத்துல மெட்டீரியல் 1000 ரூபானா கூலி 1500 ரூபா அல்லது 2000 ரூபா.
சரிங்க பாய். ஆமா, ஆமா.
ரைட். இது ஒரு பாயிண்ட். அப்புறம் ஒரு காலத்துல பணத்தை வேற எதுவுமே பண்ண முடியாது, ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டா நினைச்சாங்க.
ஆ. ஆமா.
ஏன்னா அவங்க கிட்ட இடம் இருந்துச்சு,
ஆமா, ஆமாம் பாய்.
அந்த இடத்துல வீடு கட்டினாங்க. பட் இன்னைக்கு நம்ம இடத்தையும் காசுக்கு வாங்கி வீடையும் நம்ம காசுக்கு கட்டி இது ரெண்டுக்கும் லோன் போட்டு இப்ப நீங்க ஒரு 60 லட்ச ரூபாய் ஆகுதுன்னு வைங்களேன், கையில ஒரு 35 லட்ச ரூபாய் கையில வச்சிருப்பீங்க.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். ஆமா, ஆமாங்க.
மீதி 25 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுவீங்க?
ஆமா. ஏதோ ஒரு பார்ட் அமௌண்ட் லோன் போட்டுக்க வேண்டியது தான்.
லோனு. சரி, 25 லட்ச ரூபாய்க்கு லோன் போடுறோம்னு வைங்க.
ம்.
60 லட்ச ரூபாய் வீட்டுக்கு 35 லட்ச ரூபாய் கையில இருக்கு, 25 லட்ச ரூபா மட்டும் தான் நீங்க லோன் போடுறீங்க. டியூ எவ்வளோ கட்டுவீங்க?
ம், ம், ம்.
25,000 ரூபாய் கட்டணும்.
இந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் 25,000 வந்துரும்.
அதான் 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்சத்துக்கு ஒரு 1000 டியூ அப்படிங்கிறதான் வந்து கணக்கு.
ம். ஆமா. இன்ட்ரெஸ்ட் 25,000 வந்துரும்.
ரைட், 25,000 கட்டணும்.
ம்.
வாடகை எவ்வளோ வரும்?
ம். வாடகை அவ்வளோதான் வரும்னு வைங்க உங்களுக்கு 25,000 அந்த ரேஞ்சில தான் வரும்.
எப்படி வரும்? எப்படி வரும் உங்களுக்கு?
ம்.
60 லட்ச ரூபாய்க்கு நீங்க வீடு வாங்குற இடத்துல வாடகை வந்து 15,000, ஒரு மேக்சிமம் 15,000 அதிகபட்சம்.
15,000 வரும். அவ்வளோதான் வரும்.
நான் சொல்றது உச்சபட்சம். இல்ல 10, 12,000, 10,000, 12,000 தான்.
அதான், அதான். ஆமா.
இப்ப
ம்.
இப்ப நீங்க மீதி 10,000 மாசம் மாசம் கை விட்டு போடணும்.
ஆமாம் பாய்.
இது ஒரு 20 வருஷத்துக்கு.
ம்.
20 வருஷத்துக்கு நீங்க 10,000 ரூபாய் கை விட்டு போடுறீங்கன்னு நீங்க பணத்தை வருஷத்துக்கு 1.25 லட்ச ரூபா.
ஆமா. ஆமாங்க. ம்.
20 வருஷத்துக்கு 25 லட்ச ரூபா
ம், ம்.
கை விட்டு காசு போட்டீங்க. ரைட்.
ஆமாம்.
இப்ப 25 வருஷம் கழிச்சு இப்ப சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வாடகை கொஞ்சம் கொஞ்சம் கூடும்ல அப்படின்னு.
ம், ம்.
அதுக்கு நடுவில் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டும் கூடும்ல,
ஆமா. இன்ட்ரெஸ்ட்டும் வரும். உங்களுக்கு அதிகமா தான் இருக்கும்.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கூடும்ல. ரைட். அதனால அதுக்கும் அதுக்கும் சரியா போயிடும்.
ஆமா.
ரைட்டு.
சரி, சரி.
இப்ப 20 வருஷம் கழிச்சு நமக்கு அப்ப வரப்போற இன்னைக்கு ஒரு 20,000 ரூபா வாடகைன்னு வச்சுக்கோமே, நம்ம கைக்கு ஃபுல்லா வருமா?
ம். சரி, சரி.
வராது.
ஆமாம் வராது.
ஏன் வராது?
ஆமாம்.
வேலை வைக்க 20 வருஷத்துல வீடு வேலை வைக்க ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு மாதிரி 50 வருஷம் 60 வருஷம் வீடெல்லாம் இருக்கிறது இல்லை.
ஆமாம்
இன்னைக்கு கட்டி 4வது வருஷம் கிராக் விழுந்துருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
ரைட். வீட்டுக்கு நீங்க வேலை செய்யணும். வர்ற வாடகையெல்லாம் 20 வருஷத்துக்கு அப்புறம் வாடகையெல்லாம் வாங்கி அந்த வீட்டுக்கு வேலை செய்யவே சரியா போயிடும்.
ம். ஆமாம், பெயிண்டிங் ஒர்க்கு அது ஏதாச்சும் இந்த ஓட்டை ஓட்டை உடக்க பண்ணுறது.
பெயிண்டிங்னா வருஷத்துக்கு ஒருக்கா பண்றது. பைப் அடைச்சுக்கும், டிச்சு அடைச்சுக்கும், எலக்ட்ரிக்கு போயிடும், சுண்ணாம்பு அடிக்கணும், கிராக் விழுந்துரும், கதவு சரியா இருக்காது, லாக்கு உடஞ்சிரும், மோட்ரு போயிடும், மோட்ரு லைஃப் போயிடும்.
ம். ம். ஆமாம்.
மோட்டரை மொத்தமாக மாத்தினீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்படியே என்ன ஆகும் உங்களுக்கு? நீங்கள் வாடகை வாங்கி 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 20 வருஷம் அந்த வீட்டை செலவழிக்கவே சரியா போயிடும்.
செலவாயிரும்.
இதெல்லாம காவா, நீங்கள் நிம்மதியாகவே இருக்க முடியாது.
சரி சரிங்க பாய்.
ஃபோன் அடிப்பான், ஏங்க காவா அடைச்சிக்கிச்சுங்கம்மா.
ஆ, கரெக்டு தான்.
சரியா? நான் போய் நீங்கள் தான் இப்போ எல்லா வேலையும் பார்க்கணும்.
ம்.
அதனால வீடு கட்டி வாடகைக்கு விடுற மாதிரியான அடி முட்டாள்தனத்தை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. லேண்டாக வாங்கி வைக்கிறேன், ஓகே, ஃபியூச்சரில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்பராக நான் ஒரு அடுத்ததாக ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஒரு ஒர்க் பண்ணும்போது அந்த லேண்டை விற்றுருவேன், பிரச்சனை இல்லை.
ம். சரி சரி சரி.
லேண்டாக வாங்கி வைங்க, ஒரு 20% 25% மார்ஜின் வரும் அந்த காலத்துக்கு. நீங்கள் விற்க இன்னொரு வீடு கட்டுற காலத்துக்கு ஏதோ ஒரு காலத்துக்கு கோடி ரூபா கூட செலவு பண்ணி வீடு கட்டுங்க.
ம்.
நீங்கள் அனுபவிக்க,
சரி சரி சரி. ம் ம் ம்.
நான் அனுபவிக்க போகிறேன், என் புள்ள அனுபவிக்க கூட கிடையாது.
வாடகைக்கு விட வேணாங்கிறீங்க.
உங்கள் பையன் அவன் சம்பாரிச்சு கட்டி அனுபவிச்சுக்குவான்.
ம் ம். ம்.
நீங்கள் அனுபவிக்க போறீங்களா? 1 கோடி ரூபாய் கூட வீடு கட்டுங்க, தப்பில்லை.
அதான் அதான் அதான்.
என்ன அதனால இன்னைக்கு நம்ம மக்களுக்கு என்ன, நம்ம மக்களுக்கு இதை தவிர வேற இன்வெஸ்ட்மெண்ட்டே தெரியாது.
வாடகைக்கு விட வேணாம் அப்படிங்கிறீங்க வந்து வாங்கி. ம்.
காசை கொண்டு போய் கல்லுலையும் மண்ணுலையும் போட்டு வச்சிருவாங்க. இதுல நிறைய பிஸ்னஸ் பீப்புள் பண்ற தப்பு என்ன அப்படின்னா,
ஆ ஆ.
அவங்களோட பிஸ்னஸ் ரொட்டேஷன் காசை கொண்டு போய் வீடு கட்டிடுவாங்க.
சரி சரி.
சப்ளையர் கொடுக்க வேண்டிய காசை. அப்புறம் சப்ளையரை நிப்பாட்டுவான்.
ம்.
அப்புறம் வந்து அவனுக்கு வேலை ஏன் இவ்வளோ நாளாக ஏன் அவனுக்கு பிஸ்னஸ் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா, அவன் கரெக்டான ரேட்டுக்கு வாங்கி கரெக்டான ரேட்டுக்கு விற்றுருப்பான்.
ம்.
இப்போ பிஸ்னஸ் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா, சப்ளையர் கொடுக்க வேண்டிய காசை கொண்டு போய் வீட்டை கட்டிடுவான்.
ம்.
இப்போ அந்த சப்ளையர் தரமாட்டான்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவான், எவன் வந்து கடனுக்கு சரக்கு கொடுக்குறானோ அவன்கிட்ட போய் சரக்கு வாங்குவான்.
சரி. சரி சரிங்க பாய். ஆ.
கடனுக்கு சரக்கு கொடுக்குறவன் காசு அதிகமாக வச்சு தான் கொடுப்பான். அப்புறம் இவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்று விற்கிற ரேட் அதிகமாகும், இல்லை லாபம் கம்மியாகும்,
ம். ம். கரெக்டு தான் கரெக்டு தான். ம்.
போயிடும். இன்னொன்று, உங்களுக்கு மல்டிபிள் இன்கம் இருக்குது. உங்களுக்கு ஒரு 6 சோர்ஸ் வந்து இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம். சரி.
இப்போ அதுலேருந்து 2 சோர்ஸ் இன்கம் எடுத்து நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். அது புத்திசாலித்தனம். அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டேபிள் passive income மாறிடும்.
அந்த மாதிரி பண்ணுங்க.
நமக்கு இன்னைக்கு யாருக்குமே அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஒரு இன்கம், ஒன்று ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், இல்லை ஒரே ஒரு தொழிலை வச்சு உட்காந்துருக்கோம்.
ம்.
அந்த தொழிலுக்கு இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து ஏகப்பட்ட காம்ப்ளெக்ஸில் நீங்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து நீங்கள் கட்ட போகிறீங்கன்னா, எதிர்காலத்தில் பசங்க தான் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு எல்லாம் படித்து முடிச்சு ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும்னா துடிச்சிட்டு இருக்கானுங்க.
அதான் பாய் பிளானு. ம்.
ஏன்னா நம்ம இந்தியாவோட சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது.
சரி சரி.
அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இடத்துல என்ன இப்போ நீங்கள் வீடாக வாங்க வேண்டிய காசுக்கு
ஆ.
ஆ கிடைச்சாங்க.
பிளாட்டா வாங்கினீங்கன்னா 3 பிளாட் வாங்கிடலாம்.
சரி, சரி, சரி.
அதை 3 ஏரியாவில் வாங்குங்க. நாளைக்கு எந்த ஏரியா வளரும்னு தெரியாது. ஸோ நீங்கள் லேண்ட் ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றத நம்ம மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
ஓ!
அது வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ரியல் எஸ்டேட்டு, பில்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் ரியல் எஸ்டேட் கிடையாது.
ம். ம்.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதே நம்ம மக்கள் தப்பாக நினச்சிக்கிறாங்க.
சரி, சரி பாய். ஆ.
தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறது கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது.
ம்.
நகை வேற, தங்கம் வேற.
அதான், அதான். பில்டிங் வாங்குறது உங்களுக்கு இது சொல்றீங்க நீங்க.
பில்டிங் வாங்குறதுன்றது அதையும் வாடகைக்கு ஒரு ஐடியா.
சொல்ற நல்ல ஐடியா தான், நல்ல ஐடியா தான் அது.
நீங்க வந்து நான் தங்க இல்லைங்க, பையன் காலேஜ் முடிச்சுட்டான், சென்னையில் வேலை கிடைச்சிருச்சு, நான் சென்னையில் வந்து தங்க போறேன், தாராளமாக பில்டிங் வாங்குங்க.
ம், ம்.
வில்லாவுலேயுமே செமி இண்டிபெண்ட், இண்டிபெண்ட் இருக்கு.
ம், ம்.
இண்டிபெண்ட் வில்லா போனீங்கன்னா உங்களுக்கு ஓகே, அது ஒரு தனி வீடு மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம், ம்.
மெயின்டெனன்ஸ் எல்லாமே கவர் அப் ஆயிடும். அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஃபெசிலிட்டியும் கிடைச்சிரும், இண்டிவிஜுவலோட ஹவுஸோட ஃபெசிலிட்டியும் கிடைக்கும்.
ஓ! அந்த மாரி வச்சிருக்காங்களா இப்ப வந்துருச்சுங்களா?
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு.
ஓ!
ஸோ அன்னைக்கு உள்ள உங்களுக்கு இன்னைக்கு நீங்க நினைப்பீங்க நாம கீழே வீடு கட்டிட்டு ஃபர்ஸ்ட் மொதல் மாடியில் நம்ம இருந்துக்கலாம் நினைப்பீங்க.
ஆமாமா. எல்லாம் மாறிட்டே இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு நீங்க ஹெல்த்தியா நல்லா இருக்கிறீங்க. வயசான காலத்துல உங்களால படி ஏற முடியாது.
ம்.
நிறைய பேர் அந்த தப்பு பண்ணிடுவாங்க.
சரியா முடியாது. ம்.
கீழ் வீடு வந்து வாடகைக்கு விடுற மாதிரி கட்டிடுவாங்க, மேல் வீடு நல்லா லக்ஸூரியா கட்டிடுவாங்க.
ம்.
கட்டி முடிச்சு வாடகைக்கு போய் 3 வருஷத்துல உங்களுக்கு முட்டி வலி வந்து படி ஏற முடியாது.
ம்.
லக்ஸூரியா ஆசை ஆசையா கட்டின வீட வாடகை கூட்டு போட்டு கேவலமா கட்டின வீட்டுல இவங்க வந்து குடியிருப்பாங்க.
சரி பாய், சரி பாய். <laughs> ஆமாமா. ஆ.
போடுற காசு ரிட்டர்ன் ஆகுமான்னு பார்க்கணுங்க. First point.
ம்.
ரிட்டர்ன் ஆகாத, அதாவது எதுல போடணும், எதுல இருந்து போடணும்னா அந்த லாபத்துல இருந்து ரிட்டர்ன் ஆகாத நீங்க போடலாம். இப்போ தொழில சம்பாரிச்சு லாபம் எடுத்துட்டேன், அது என் செலவு இன்னைக்கு 10,000 ரூபா வந்துச்சு, 8,000 ரூபா நான் செலவு பண்ணிட்டேன் இன்னைக்கு உள்ள செலவுக்கு, 2,000 ரூபா மிச்சம் ஆயிடுச்சு.
ம். ம்.
இந்த 2,000 ரூபாயை நான் ரிட்டர்ன் ஆகாதல போடலாம். இன்னொரு ஐடியா, இல்ல நான் கட்டி வாடகை தான் விட போறேன் முடிவு பண்ணிட்டீங்களா, என்ன பண்றீங்கன்னா ஆன் ரோடுல ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி நீங்க 2500 ஸ்கொயர் ஃபீட்டு ரெசிடென்ஸ்ல வாங்குறதுக்கு பதிலாக 800 ஸ்கொயர் ஃபீட்டு ஆன் ரோடுல அதே காசுக்கு வாங்கி கடை கட்டி வாடகை கொடுங்க, பிரச்சனையே கிடையாது.
ம். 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 ம்.
கடைக்கு ஒரு உங்களுக்கு வந்து என்னது பாத்ரூம் அடைச்சிக்காது, லைட்டு போகாது, கடைக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலையை அவன் பார்த்துக்குவான், 3 செவுரு ஒரு சட்ரு, வேலை முடிஞ்சுச்சு.
ஆ. ஆமா, ஆமா.
கட்டி வாடகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. வாடகையும் அதிகமா வரும். வாடகை அதிகமா.
வாடகை அதிகமாக வரும், ஏன்னா இடம் கம்மியாக தான் வாங்க முடியும். நீங்கள் ஒரு கிரவுண்டு வாங்குற இடத்துல இங்கே 2 சென்ட் தான் வாங்க முடியும்.
ம்.
ஆனால் கடை அது வந்து உங்களுக்கு இன்கம், உங்களுக்கு
காலி பண்ணுறதுக்கு லேட் பண்ணுவாய்ங்க. ஆனா வந்து.
காலி பண்ண லேட்.
அந்த
ஆமா, அப்படின்னா தொழில் அவனுக்கு ஜீவாதாரம்ல.
அந்த டைம்ல உங்களுக்கு வந்து அத வச்சு பிசினஸ் பண்ணியிருப்பானுங்க. பிரச்சனை பண்ணுவான்.
இங்க வந்து உங்களுக்கு rental income, அதாவது உங்களுக்கு வந்து passive இன்கம்ங்கிற மோட்டிவ்ல தான் நீங்க வீடு கட்டி வாடகை விடுறீங்கன்னா அதுக்கு வந்து கடை கட்டி வாடகை விடுறது நல்ல இன்கம், passive income.
ம்.
இதை தாண்டி தயவு செஞ்சு நீங்க வாடகை விடுறதுக்காக பொம்பளைங்க சொல்றாங்க அல்லது மாமனார் சொல்றாரு, மச்சனை சொல்றான், இவங்க சொல்றாங்கன்றக்காக தயவு செஞ்சு வாடகைக்கு விடுறதுக்காக வீடு கட்டிடா வீடை வாங்கிடாதீங்க, அதுக்காக லோனும் வாங்கிடாதீங்க.
சரி பாய். ம். ஆ.
கையில இருக்கிற காசு என்னவோ தெரியும் தெரியுங்க.
லேடிஸ் தான் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அவங்க தான் சொல்கிறாங்க இப்போ வாடகை வாடகை வேணுங்கிறாங்க வந்து, எது வாங்கினாலும் வாடகை வேணுங்கிறாங்க.
ஏன்னா இல்லைங்க இல்லைங்க, நம்ம மைண்ட்ல பதிஞ்ச விஷயங்க அது. நீங்க வாடகை வராதே கைக்கு, அவங்க சொல்லுங்க.
ம்
நான் சொன்ன கால்குலேஷன் போடுங்க. 25 லட்ச ரூபா நம்ம லோன் வாங்கிட்டா 25,000 ரூபா டியூ கட்டணும், வாடகை 5,000 ரூபா வரும்.
ம்.
வாடகை வராதமா 10,000 ரூபா நீ வாடகை கொடுக்கணும் அந்த வீட்டுக்குன்னு சொல்லுங்க.
அதான் அதான் பாய். ம்.
சொந்த வீட்டுக்கு நீ 10,000 ரூபா வாடகை கொடுக்கணும், நீ தங்காம.
அதான் பாய். கண்டிப்பாக ஆமாம் பாய்.
எவனோ அனுபவிக்க போற வீட்டுக்கு நீங்க வாடகை கொடுக்கணும்.
டி ஸ்கொயரு இதில் போரூர் பக்கத்தில் போட்டிருக்காங்க போல பாய்.
பிளாட்டா?
போரூர். ஆமாம், பிளாட்டு 400 பிளாட்டு போட்டதாக சொன்னாங்க.
அது தர வாங்க வாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, ஏரியாவை பார்த்துட்டு.
அது
நான் சொன்ன மாதிரி அதெல்லாமே ரெசிடென்ஷியல் பிளாட் பாய்.
அதனால உங்கள்கிட்ட கேட்குறேன், அது எப்படி அவன்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்ல?
நல்லா நல்லது நல்லது. ஜி ஸ்கொயரை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா போடுற ரெசிடென்ஷியல் பிளாட் அவன் ஒன்லி அவன் அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்கிறது இல்லை, ரெசிடென்ஷியல் பிளாட் மட்டும்தான் கட்டி விற்கிறான்.
ப்ராப்பராக இருக்கும். ம். இடம் மட்டும் போரூர் பக்கத்தில் ஒரு 5 நிமிஷம் ட்ராவலிங்கா.
ம்
வந்து மொத்தமாக இங்கே ட்ரிப்ளிகேன்லேருந்து 25 கிலோமீட்டர் வருது.
ட்ரிப்ளிகேன்ல இருந்துன்னு கணக்கு வைக்காதீங்க நீங்க. ஏன்னா ட்ரிப்ளிகேன் ஏன் சொல்றேன் கேளுங்க.
இல்லை இல்லை, நம்ம சும்மா ஒரு இதுக்காக வச்சேன் வந்து.
25 கிலோமீட்டர் சென்னையை பொறுத்த கிலோமீட்டர் கணக்கு இல்லை உங்களுக்கு. ஒரு 1.5 மணி நேரம்.
ஆ.
போரூர் வேற, இது வேற ஊர், அது வேற ஊர். உதாரணத்துக்கு திருச்சி மதுரையும் அப்படி வச்சுக்கோங்க கணக்கு.
அது வேறு ஊர். ம். ஓ, அந்த மாதிரி வரும்.
ட்ரிப்ளிகேன் வந்து திருச்சி, போரூர் வந்து மதுரை.
ஆ. ஓ, இந்த பெல்ட்டு வேறு அந்த பெல்ட்டு வேறங்களா டோட்டலாக?
ஆமா, அந்த டைம் கம்ப்ளீட்டா வேற. அது வந்து பீச் சைடு, இது இந்த பக்கம்.
ஆ.
ஆனா போரூர் நல்ல ஏரியா. ஏன் அப்படின்னா வந்து பக்கத்துல நிறைய ஐடி பார்க்ஸ், இப்ப அந்த டிஎல்எஃப்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு போரூர்ல இருந்தீங்கன்னா நல்ல.
பைபாஸை ஒட்டி போட்டிருக்கதா சொன்னாங்க.
அதான் இல்ல போரூர் ஏரியா நீங்க அதெல்லாம் பார்க்க கூடாது.
இந்த இதை பற்றி ஒட்டி.
இங்க உங்களுக்கு ஃபியூச்சர்ல இது வந்து வேல்யூ கூடுமா கூடாதான்னு பாக்குறதுக்கு அங்க ஏதாவது இண்டஸ்ட்ரியல் என்ன இருக்குன்னு பார்க்கணும். போரூரை பொறுத்தளவுக்கு 2 பெரிய ஏரி இருக்குது, அதனால வாட்டர் ப்ராப்ளம் வராது.
ம். ம். இது மழை பெஞ்சா இதாக ஃப்ளட்டு வர வாய்ப்பு இருக்கா பாய்?
மழை ஆமா வாட்டர் ஆமா மழை பெஞ்சா எங்க தண்ணி நிக்குதோ அங்கதாங்க வாட்டர் பிரச்சனையும் வராது.
இல்லை, வாட்ரு பிரச்சனை ஓகே, தண்ணி வந்துருமாங்கிற மாதிரி அந்த மாதிரி ஏரியாவா அது?
அதைத்தான் சொல்றேன், மழை பெஞ்சா எங்க தண்ணி வருதோ அங்கதான் தண்ணி பிரச்சனை வராது.
ஃப்ளட் ஏரியா. ஆ.
வெயில் காலத்துல தண்ணி பிரச்சனை வராது, அங்கதாங்க தண்ணி ஊறும்.
சரி. ஆனால் ஆ
அதுதான் நான் சொல்றேன், இப்ப கட்டாதீங்க, நாளைக்கு ஃபியூச்சர் என்ன ஆகும்னு எப்படின்னு தெரியாது உங்களுக்கு.
தெரியாது. ரைட் ரைட்.
இன்னைக்கு வருமா, இன்னைக்கு மெட்ரோ வருது,
வாங்கி போட்டுக்கலாம், வாங்கி போட்டுக்கலாம்,
அது அறிவான வேலை. கையில இருக்கிற
இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுக்கலாம். ஆனால் அவனுங்க ரேட்டு 4000 ரூபா கிட்ட சொல்கிறானுங்க ரேட்டு.
காசை வாங்கி போடுங்க. உங்க
ஒரு ஸ்கொயர் ஒரு சதுரடி 4000 ரூபா சொல்கிறாங்க.
எவ்வளவு? 4000 ரூபானா கம்மி தான். பட் ஆனா இடத்த பொறுத்து.
வேறு வேறு பிளாட்டு தான், பிளாட்டு தான்.
இல்லை, நீங்க பிளாட் வாங்குறதுனா வந்து நீங்க ஜி ஸ்கொயரே போங்க.
அதுக்காக தான்.
ஏன்னா ஜி ஸ்கொயர் கொஞ்சம் ரேட் அதிகமா இருந்தாலும் அவன் போடுற வந்து டாக்குமெண்ட் இன்னொன்று, டாக்குமெண்ட் ஒன்று கேட்டட் கம்யூனிட்டியா போடுறாங்க.
ம். பக்கா டாக்குமெண்ட் நல்லாயிருக்கும். ம்
அவன் போடுற பிளாட் எல்லாமே நாளைக்கு ஒரு 50 பிளாட் வித்துறாங்கன்னா அந்த 50 பிளாட் வந்து கேட்டட் கம்யூனிட்டி ஆயிரும்.
ம்
உள்ள வேற ஒரு ஆள் வரமாட்டான், எவனோ அவுட் சைடு வரமாட்டான்.
ம்
அவர் உங்களுக்கு சேஃப்டி. அடுத்தவன் வந்து ஆக்குபை பண்ற வேலை இருக்காது.
ம் ம்.
புரிஞ்சுங்களா? நீங்க
5 வருஷம் வரையும் அவனுங்க வந்து இது பண்ண மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுப்பானுங்க.
ஆமா, அதெல்லாம் சும்மா அதெல்லாம் வந்து கமர்ஷியலுக்காக சொல்றது.
ம்.
என்ன மெயின்டெனன்ஸ் பண்ண போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த கேட்டட் கம்யூனிட்டின்றப்ப என்னன்னா, வேற வெளியாள் வந்து உட்காந்துக்கிட்டு ஆக்குபை பண்ணிக்கிட்டு அவன் நம்ம இடத்த கண்கொத்தி மாதிரி மாசத்துக்கு ஒருக்கா போய் போய் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாதுல்ல.
ம். ம். ஆமாம் ஆமாம் பாய்.
அந்த வேலைங்கள்லாம் இருக்காது.
ம்.
அதனால வந்து ஜி ஸ்கொயரை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்.
சரி, நான் இப்போ ஜி ஸ்கொயரில் பார்க்குறேன்.
பாருங்க பாருங்க.
பார்த்துட்டு அங்கே தங்கச்சி இருக்காங்க, போய் பார்க்குறேன்.
அப்படி இல்லைன்னா கூட நகை வச்சு தான் வாங்க போறோம் அப்படின்னா நீங்க வெயிட் பண்ணுங்க. இந்த இது மாதிரி தான் போடுவாங்க, இந்த ரியல் எஸ்டேட் ஃபேர் மாதிரி போடுவானுங்க இங்க சென்னை ட்ரேட் சென்டர்லயோ அல்லது இந்த திருச்சியிலயோ வேற ஊர்லயோ போடுவாங்க.
சரி. ஆ.
அப்ப நீங்க போய் அந்த ஃபேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும்.
சரிங்க பாய்.
அப்போ ஒன்லி பிளாட், அப்பயும் பிளாட் மட்டும் பாருங்க.
சரி சரிங்க பாய்.
பிளாட் அல்லது இண்டிபெண்டன்ட். நீங்க தங்க போறீங்கன்னா இண்டிபெண்டன்ட் வில்லா,
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா வந்து பிளாட்.
இல்லைன்னா இடம். சரி சரிங்க. ம்.
ஆமா, அதுதான் வந்து பெஸ்ட்.
சரி சரிங்க பாய்.